Hi, my dear beautiful people in the world. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, தீராத வலி தீபாவளி. கண்ணுக்கு தெரிந்தே காசை கரியாக்கும் மானிடா, என்னடா வீணடா, தேரடா, சீக்கிரமாக ஓடடா சுடுகாடை நோக்கி. ஆமாம். நரகா சூரநாட நீ கொளுத்துற தீயில நிறைய பேர் நரகத்துக்கே போயிட்டான்டா, நரகத்துக்கே போயிட்டான். கொளுத்தி போட்டுட்டு சுத்தம் பண்ணல, எங்கே பார்த்தாலும் குப்பை, எங்கே பார்த்தாலும் ஏற்கனவே தூய்மை இல்லாத, ஆமாம், சிங்கார சென்னையில் இது சிங்கார இல்லடா, சொறி பிடிச்ச, ஆமாம், நாத்தம் எடுத்த ரோடு மேடு பள்ளம் காடு காடு கீடு எல்லாம் சுடு காடாக இருக்கிற ஒரு ஊரில் மேலே மேலே வெடியையும் நெருப்பையும் கொளுத்தி போடுறிய பார்த்தியா? இயற்கை அன்னை மழையை இன்றைக்கி அப்படியே சும்மா இதுக்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை போயிருக்கு. தீபாவளியை நடத்த முடியாத மழையெல்லாம் பெய்து இருக்கிறது. அதே போல் ஒரு மழை இன்று பெய்தால் எப்படி இருக்கும்? <laughs> நான் சந்தோஷப்படுவேன், நீ சந்தோஷப்பட மாட்டேன். இந்த காலத்தில் என்னைக்குடா நீங்கள் அந்த இந்த சீனா பண்ண வேலை, அவனுங்க தான் இந்த வெடி இடியெல்லாம் கண்டுபிடிச்சானுங்க. இங்கே சிவகாசி மயிர்காசி இல்லை, காசி அந்த காசி வாரணாசி, வாரணாசியில் நிறைய விதமாக இருக்கிறான். அந்த தாடி வச்சுன்னு இருப்பானுங்களா அவன் யார்? அகோரி. அவன் அந்த வெடிலாம் வெடிக்க மாட்டான்டா, பணத்தையே சுட்டு தருவான். நீ ஜி ஜி என்னது பிஜிலி வெடி வெடிப்ப, அவன் பணத்தையே வெடிக்க அந்த வயிறு அப்படியே அங்கே போய் பாரு. இதில் காசியில் பணத்தை வரிசையாக வச்சு அந்த என்னமோ என்னமோ காத்து, அது ஹரிச்சந்திரா காத்தா அப்படியே வெடிக்கும். நான் பார்த்துருக்கேன், பக்கத்தில் உட்காந்துருக்கேன். என்னை பார்த்து மறைப்பான் யார்? அகோரி. நான் அவனை பார்த்து மறைப்பான். அகோரி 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 அகோரி. அவன் பார்த்து போயிடுவான், நாங்கள் ஏதோ உட்காந்துருப்பேன். அது ஒரு காலம், அது ஊடு. இந்த வெடி வெடிக்கிறதெல்லாம் நெட்டுக்கடா. கண்ணுக்கு தெரிந்து கண்ணுக்கு தெரிந்து காசை கரியாக்குறிய அறிவு இல்லாதவனே, உன்னை நான் முட்டாள்னு சொன்னால் என்னடா தப்பு? உன்னை படிக்காதவன் சொன்னால் என்னடா தப்பு? அறிகொட்டவன் நாயை ரோடை க்ளீன் பண்ணுடானா ரோடை குப்பையாக்கல உன்னை திட்டினா என்னடா தப்பு? ஏய், நீ மட்டும் நடுக்கிறதுக்கு இல்லைடா ரோடு, நானும் வரி கட்டுறேன்டா. முக்கு செடிக்கு வரி கட்டுறேன், கண்ணாடியை கட்டினா அதுக்கு வரி, போட்டால் அதுக்கு வரி, வரி கொடுக்குறேன்டா. ஆட்சியால் மயிறு மண்ணாங்கட்டி முதலமைச்சர்லாம் ஏன் சம்பளத்தில் வாழுறீங்க பார்த்துக்க.